வணக்கம். அனைத்து முக்குலத்தோர் சொந்த பந்தங்களுக்கும் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன். வருகின்ற டிசம்பர் இருபத்தேழு மான மறவர்களின் பிறப்பிடம், சரித்திர புகழ் வாய்ந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் கலந்து கொள்கிறது. அதேபோல் வீரமங்கை வேலுநாச்சியார்கள், வீரமிக்க இளைஞர்கள், அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் பெரிய அளவிலே கலந்து கொள்ள வேண்டும். முதுகுளத்தூர் மான மறவர்களின் முதுகெலும்பு கூணு குனிகிறாத ஒரு வீரமிக்க மண்ணிலே நம் வரலாற்று சாதனை சரித்திரத்தை நிகழ்த்திட அலைகடலென ஆர்ப்பரித்து வாருங்கள் ஆப்பநாடை நோக்கி. சரித்திரம் நம்மளை அழைக்கின்றது. மீண்டும் ஒரு வரலாறு படைத்திட நான்கு தலைமுறை கண்ட மாபெரும் சங்க ஆப்பநாட்டு சங்கத்தினுடைய சார்பாகவும் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக அனைவரும் வருக வருக என்று வீரத்துடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.